அந்தியில் செம்மை காட்டும் ஆயினும் நீளம் காட்டும், அந்தியில் செம்மை காட்டும் ஆயினும் நீளம் காட்டும், சந்தியில் வெண்மை காட்டும், சந்தியில் வெண்மை காட்டும், தடமழை பொழிந்த பின்னர், தடமழை பொழிந்த பின்னர் சிந்திய வண்ணம் எழில் வானவிற் சிறப்பு காட்டும், சிந்திய வண்ணம் எழில் வானவிற் சிறப்பு காட்டும், இந்திய பரந்த வானம், இந்திய பரந்த வானம் இத்தனை எழிலும் காட்டும், இத்தனை எழிலும் காட்டும், பிரிவினில் உறவு என்றும், பிரிவினில் உறவு என்றும், பேதத்தில் ஒருமை என்றும், கருவினில் ஒன்று என்றும், காட்சிதான் வேறாம் என்றும், காட்சிதான் வேறாம் என்றும், ஒருபெரும் நாட்டின் கூரே, ஒருபெரும் நாட்டின் கூரே ஒன்பதின் மேலாம் அன்றும், ஒன்பதின் மேலாம் அன்றும், திருவுளாம் பாரத நாட்டை, திருவுளாம் பாரத நாட்டை செப்புவர் உலகமாந்தர், செப்புவர் உலகமாந்தர். சரித்திர காலந்தொட்டு சமயத்தால் ஒருமை கண்டும், சரித்திர காலந்தொட்டு சமயத்தால் ஒருமை கண்டும், விரித்தோர் தத்துவத்தின், விரித்தோர் தத்துவத்தின் விதையலாம் ஒன்றே என்றும், விதையலாம் ஒன்றே என்றும், பிரித்திட முடியாதாக, பிரித்திட முடியாதாக பிறந்ததோர் பாரத நாட்டை, பிறந்ததோர் பாரத நாட்டை திரித்தனர் பிளந்து வைத்தோர், திரித்தனர் பிளந்து வைத்தோர், தீமைக்கே விதை விதைத்தார், தீமைக்கே விதை விதைத்தார், இனியொரு பிரிவும் இல்லை, இனி ஒரு பிரிவும் இல்லை, இளைநிலை பிழையும் இல்லை, இளைநிலை பிழையும் இல்லை, தனியொரு நாடே எங்கள், தனியொரு நாடே எங்கள் தாயகம் என்றும் வாழ்வோம், தாயகம் என்றும் வாழ்வோம், இனமொரு இனமே என்றும், இனமொரு இனமே என்றும், இயல்பொரு இயல்பே என்றும், இயல்பொரு இயல்பே என்றும், மனமொரு மனமே என்றும், மனமொரு மனமே என்றும் வாழ்க்கையை தொடருவோமே, வாழ்க்கையை தொடருவோமே.